சரியா? ஸோ ஆஸ் யூஷுவல் ஒரு டாப் சிக்ஸ் பிரான்ச்சஸ்க்கு எப்பவுமே ஒரு டிமாண்டு. அதுபடி பார்த்தீங்கன்னா சிஎஸ்சி, சரியா? சிஎஸ்சி கிடைக்கல, என்னாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலீங்க அப்படின்னா ஐடி எடுக்க நம்ம தயார், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. அதற்கு அடுத்து E C E, electronics and communication engineering. அதற்கு அடுத்த நிலையில triple E, electrical and electronics engineering. இதை தவிர சிவில் அண்ட் மெக்கானிக்கல் எவர்கிரீன். இந்த ஆறு பிரான்ச்சஸ்ல தான் ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் சீட்ஸ். ஏன் இந்த ஆறு பிரான்ச்சுன்னா இருக்கிற காலேஜஸ்ல இருக்கிற ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் சீட்ஸ் இந்த ஆறு பிரான்ச்சில் தான் இருக்கு. அது ஒரு காரணம். சரி, நெக்ஸ்ட் ஒரு பாப்புலர் செட் ஆஃப் பிரான்ச்சஸ் அப்படின்னா ஒரு சின்ன list: automobile engineering, aeronautical engineering, E and I, electronics and instrumentation engineering, mechatronics. ஒரு காலத்தில் மெக்கானிக்கலுக்கும் எலக்ட்ரானிக்ஸுக்கு சம்மந்தம் இல்லை, இப்போ ரெண்டையும் உடைச்சி இணைத்தது mechatronics, biotechnology, biomedical, chemical engineering and ரீசெண்டாக கொஞ்சம் நிறைய காலேஜஸ்ல இருக்கிறது அக்ரிகல்ச்சரல் இன்ஜினியரிங். சரியா? இப்போ இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் வந்தது இல்லை, அதுல உடைத்து உடைத்து ஒரு ஆறு புது பிரான்ச்சஸ் வந்திருக்கு. சரி, அதுல ஒரு பேப்பரா இருந்தது, எலெக்டிவா இருந்தது. அதுல உங்களுக்கு நான் ஒரு தொழில் ரகசியம் சொல்லலாம், ஒண்ணுமே கிடையாது. கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு அறுபது சீட்டு தான் கொடுப்பாங்க. அதுக்கு டிமாண்ட் இருக்கு. வேற பேர் வச்சா இன்னொரு அறுபது சீட்டு கொடுப்பாங்க. இதுதான் கதை, வேற ஒண்ணுமே இல்லை. ஸோ இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் தவிர இருக்கிற அந்த ஆறு branches A I and D S, artificial intelligence and data science, A I and M L, artificial intelligence and machine learning, C S B S, okay, computer science and business systems, cyber security, அது ஒன்று. அடுத்து வந்து ஐஓடி, இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ், அது ஒரு தனி பிரான்ச். பிறகு ரொபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன், இதுவும் வந்து one of the popular branches. இது ஒரு மெக்கானிக்கலோட ஒரு ஸ்பெஷலைசேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். இது சமீப ஆண்டுகளில் நிறைய கல்லூரிகள் அறிமுகப்படுத்தப்பட்டு டிமாண்ட் இருக்கிறது. சரி, இப்போ இவ்வளவுதான் சொல்லியாச்சு இல்லையா? நம்ம அந்த பக்கமே தலை வச்சு படுக்காத ஒரு ஒரு நாற்பது இருக்கு. அதை சொல்றதா என்னோட மெயின் வேலையா இருக்கணும். அதுதான் முக்கியம். இதை தெரிஞ்சுக்கணும். நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுங்க, தயவு செய்து தெரிஞ்சுங்க, தெரியாமையே விட்டுறோம். Apparel technology, ceramic technology, environmental engineering, electronics and telecommunication, food technology, fashion technology, geo informatics, handlooms and textile, பயோடெக்னாலஜி சொல்ல அது மாதிரி industrial biotechnology, instrumentation and control engineering, industrial engineering, industrial engineering and management, leather technology, material science and engineering, medical electronics. இதெல்லாம் நம்ம பல பிரான்ச்சஸ் வந்து கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். போய் முயற்சி பண்ணாது என்னன்னு பார்க்கணும். Mining engineering, manufacturing engineering, marine engineering, metallurgical engineering, mechanical and automation, nano science and technology, plastic technology, petrochemical engineering, petroleum engineering, pharmaceutical technology, polymer technology, production engineering, printing technology, rubber and plastics, textile technology, textile chemistry. சரியா? இதுல நம்ம பல விஷயங்கள் தெரியாது. ஒண்ணு வேணாம், ஒரு பெட்ரோகெமிக்கலோ பெட்ரோலியமோ முடிச்சுட்டு ஒரு மூணு வருஷம் ஓஎன்ஜிசியில, ஹிந்துஸ்தான் பெட்ரோலியத்துல, ரிலையன்ஸ்ல வேலை செஞ்சுட்டு குவைத்துக்கு போய் போனாங்கன்னு வச்சுங்க, உலகத்தினுடைய மிகப்பெரிய காசு அள்ளி கொட்டலாம்.